காலை நேரம் எழுந்தது. சுஷான் நகரத்தின் மீது சூரியன் உதயமானது. கலக்கத்தால் நிரம்பிய இரவுக்குப் பின் குளிர்ந்த தென்றல் காற்று அமைதியை கொண்டு வந்தது. செய்தி விரைவாகப் பரவியது. யூதர்களுக்கு எதிராக தீய திட்டம் போட்ட ஆமான் இனி இல்லை. அவன் பெருமை அவனை விழச் செய்தது. ஆனால் மக்கள் இப்போது மன்னியின் தைரியத்தையும் தேவனின் அதிசய நீதியையும் பேசிக் கொண்டிருந்தனர். ஆமான் இறந்திருந்தாலும் அவனின் தீய திட்டம் இன்னும் உயிருடன் இருந்தது. மன்னனின் பேரில் வெளியிடப்பட்ட அந்த அரசாணை, யூதர்களை அழிக்க வேண்டும் என்ற உத்தரவு இன்னும் நடைமுறையில் இருந்தது. மன்னி எஸ்தர் அதைக் கண்டு மனம் கனிந்தாள். ஆபத்து இன்னும் முடிவடையவில்லை. எஸ்தர் மீண்டும் அரியணை அறைக்குள் நுழைந்தாள். அவள் மன்னனின் பாதங்களில் விழுந்து அழுதாள். தயவு செய்து என் அரசனே என்று அவள் குலுங்கும் குரலில் கூறினாள். என் உயிரையும் என் மக்களின் உயிரையும் காப்பாற்றுங்கள். ஹாமானின் தீய திட்டம் இன்னும் உள்ளது. அது எங்களை அழித்துவிடும். மன்னன் அகசுவேரோஸ் தன் அன்பு மன்னியை நோக்கி பார்த்தார். ஹாமானின் துரோக நினைவுகள் இன்னும் அவரது மனதில் தெளிவாக இருந்தன. அவர் தங்கக் கோலை மீண்டும் நீட்டி மெதுவாகச் சொன்னார். என் மன்னியே, எழுந்திரு. உன் வேண்டுதல் என்ன? அது நிறைவேறும். எஸ்தர் ஆழமாக மூச்சு விட்டாள். மன்னனுக்கு பிரியமாக இருந்தால் என்றாள் அவள். ஹாமான் எழுதித் தந்த யூதர்களை அழிக்கும் உத்தரவை ரத்து செய்ய புதிய அரசாணை எழுதப்படட்டும். என் மக்களுக்கு நேரக்கூடிய துயரத்தை நான் எப்படி பொறுப்பேன்? மன்னன் அவளருகே நின்றிருந்த மோர்தெகாயை நோக்கி திரும்பினார். அவர் இப்போது அரச ஆடையில் இருந்தார். மேலும் மன்னனின் தங்க முத்திரை மோதிரத்தை அணிந்திருந்தார். அதே மோதிரம் ஒரு காலத்தில் ஹாமானுடையது. மன்னனின் பேரில் மன்னன் சொன்னார், நீ பொருத்தமானபடி மற்றொரு உத்தரவை எழுது. அதனை என் முத்திரையால் முத்திரையிடு. மன்னனின் முத்திரையால் உறுதி செய்யப்பட்டதை ரத்து செய்ய முடியாது. ஆனால் புதிய உத்தரவு பழையதை மீற முடியும். மோர்தெகாய் உடனே வேலைக்கு இறங்கினார். எழுத்தர்கள், அரச செயலாளர்கள் அனைத்து பிரதேசங்களிலிருந்தும் அழைக்கப்பட்டனர். இந்தியா முதல் குஷ் வரை ஒவ்வொரு மொழியிலும் எழுத்திலும் புதிய அரசாணை எழுதப்பட்டது. உத்தரவு தெளிவாக இருந்தது. மன்னன் ஒவ்வொரு நகரிலும் உள்ள யூதர்களுக்கு தங்களை பாதுகாக்க உரிமை அளிக்கிறார். அவர்கள் தங்கள் குடும்பங்களையும் வீடுகளையும் உயிரையும் தாக்குபவர்களிடமிருந்து காத்துக்கொள்ளலாம். அறிவிப்பு முடிந்ததும் அரச குதிரைகளில் அமர்ந்த தூதர்கள் நாடு முழுவதும் புறப்பட்டுச் சென்றனர். மரண செய்தி எடுத்துச் சென்ற அதே குதிரைகள் இப்போது உயிரும் விடுதலையும் கொண்ட செய்தியை எடுத்துச் சென்றன.
அவர்கள் நகர வாயில்கள் கடந்து தூச்சிப் பாதைகளில் பாய்ந்தபோது அந்தச் சுவிசேஷம் ஒளி போல பரவியது. சுஷான் நகர மக்கள் ஒன்று கூடி புதிய அரசாணையைக் கேட்டு மகிழ்ந்தனர். யூதர்கள் சந்தோஷத்தில் கத்தினர். பயத்தின் கண்ணீர் இப்போது துதிப்பாக மாறியது. குழந்தைகள் தெருக்களில் சிரித்தும் ஆடியும் மகிழ்ந்தனர். தாய்மார்கள் கைகளை உயர்த்தி தேவனை நன்றி கூறினர். தந்தைகள் ஒருவரை ஒருவர் அணைத்துக் கொண்டனர். பல மாதங்களுக்குப் பிறகு நம்பிக்கை காற்றில் மீண்டும் பாய்ந்தது. மோர்தெகாய் அரண்மனையிலிருந்து வெளியே வந்தார். அவர் நீல மற்றும் வெள்ளை நிற அரச ஆடையில், தங்கக் கிரீடம் தலையில், ஊதா நிற நல்லினையுடன் வெளிவந்தார். மக்கள் கைத்தட்டினர். அவர்கள் கூவினர், எங்கள் துக்கத்தை ஆட்டமாக மாற்றியவர் தேவன். பெரும்பாலான பாரசீகர்களும் யூதர்களை மதித்து அவர்களின் தேவனை கௌரவித்தனர். அவர் தனது மக்களை எவ்வளவு வல்லமையுடன் காத்தார் என்பதை பார்த்தார்கள். ஹாமான் எழுதிய உத்தரவு நடைமுறைக்கு வரும் நாளில் யூதர்கள் ஒன்றுபட்டு நின்றனர். தயார் நிலையில், ஆனால் பயமின்றி. எங்கும் அவர்களை தாக்க நினைத்தவர்கள் தடுக்கப்பட்டனர். யூதர்கள் தங்களை பாதுகாத்துக் கொண்டு வெற்றி பெற்றனர். அவர்களை அழிக்க நினைத்த நாள் இப்போது அவர்களுக்கான வெற்றி நாளாக மாறியது. அவர்கள் அதை எல்லாவற்றிலும் நினைத்தனர். மன்னி எஸ்தரின் தைரியத்தை, அவர் தன் மக்களை இரட்சிக்க தன் உயிரையே ஆபத்துக்குள் வைத்ததை. வெற்றிக்குப் பின் மோர்தெகாய் அனைத்து மாகாணங்களுக்கும் கடிதம் எழுதி மகிழ்ச்சியுடன் கொண்டாடுமாறு கூறினார். இது நினைவு கூர வேண்டிய நாள் என்றார் அவர். ஏனெனில் தேவன் எங்கள் துக்கத்தை மகிழ்ச்சியாகவும் எங்கள் அழுகையை விழாவாகவும் மாற்றினார். அவர் அந்த விழாவுக்கு பெயரிட்டார் பூரீம். பூர் என்ற சொல்லிலிருந்து. அது ஹாமான் தன் திட்டத்திற்காக எரிந்த சுருளின் பெயர். ஆனால் இப்போது அந்த நாளே உயிரும் நகையும் நன்றியும் நிறைந்த நாளாக மாறியது. ஒவ்வொரு ஆண்டும் யூதர்கள் ஒன்று சேர்ந்து தேவனின் இரட்சிப்பை நினைத்துக் கொண்டாடினர். எஸ்தரின் தைரியமும் மோர்தெகாயின் விசுவாசமும் தேவனின் திட்டமும் அவர்களை எவ்வாறு காத்தது என்பதை. அவர்கள் விருந்து வைத்து மகிழ்ந்தனர். நண்பர்களுடன் பரிசுகளை பகிர்ந்தனர். ஏழைகளுக்கு கொடுத்தனர். எந்தொருவரும் மகிழ்ச்சியிலிருந்து விலக்கப்படாதபடி. பின்னர் நாட்கள் அமைதியுடன் சென்றன. பாரசீக இராச்சியம் மீண்டும் சமாதானத்தை அனுபவித்தது. எஸ்தர் அருளும் ஞானமும் கொண்டு மன்னியாக ஆட்சி செய்தார். மோர்தேக்காய் மன்னனின் மிக உயர்ந்த அதிகாரியாக உயர்ந்தார். அரசனுக்குப் பின்பற்றியவர். இருவரும் நல்லுணர்வும் நீதியும் கொண்டு ஆட்சி செய்தனர். யூதர்களும் பாரசீகர்களும் அமைதியாக வாழ முடிந்தது. நாடு முழுவதும் மக்கள் எஸ்தரின் தைரியத்தைப் பற்றி பேசினர். குழந்தைகள் அவளின் கதையை கேட்டு வளர்ந்தனர்.
ஒரு பெண்ணின் விசுவாசம் ஒரு தேசத்தின் விதியை மாற்றியது. அவள் பயத்திற்குப் பதிலாக நம்பிக்கையைத் தேர்ந்தெடுத்தாள். அவள் அறிந்தாள், தேவன் அவளை அரண்மனையில் வைத்தது இத்தகைய நேரத்திற்காகவே. பிள்ளைகளே, எஸ்தரின் கதை நமக்கு ஒரு பாடமாகும். தைரியமும் விசுவாசமும் அனைத்தையும் மாற்றக்கூடியது. நமக்கு சாத்தியமில்லாதபடி தோன்றினாலும் தேவன் இன்னும் கட்டுப்பாட்டில் இருக்கிறார். அவர் எஸ்தரைப் போல சாதாரணமானவர்களைக் கூட அற்புதமான காரியங்களுக்கு பயன்படுத்துகிறார். நீங்கள் பயப்படும்போது எஸ்தரின் ஜெபத்தை நினைவில் கொள்ளுங்கள். கர்த்தரே எனக்கு தைரியம்தா. நீங்கள் அநியாயத்தை பார்க்கும்போது மோர்தெகாயின் நம்பிக்கையை நினைவில் கொள்ளுங்கள். தேவனின் திட்டம் எப்போதும் வெல்லும். எப்போதும் நினைவில் கொள்ளுங்கள். தேவன் உங்களை வைத்திருப்பது ஒரு நோக்கத்திற்காகத்தான், இத்தகைய நேரத்திற்காகவே. இப்போது பிள்ளையே, கண்களை மூடு. எஸ்தரின் இராச்சியத்தில் நிலவிய அமைதியைப் போல உன் இதயம் அமைதியடையட்டும். தேவன் உன்னை கவனித்துக் கொள்கிறார். அவர் எஸ்தரையும் தன் மக்களையும் கவனித்தது போலவே அவர் உன் பாதுகாவலன், உன் அமைதி, உன் மகிழ்ச்சி. இன்றிரவு அவருடைய அன்பில் மெதுவாக உறங்குவாய். இனிய இரவு தேவனுடைய குழந்தையே. நீ பாதுகாப்பாகவும் தேவனால் ஆழமாக நேசிக்கப்படுபவனாகவும் இருக்கிறாய்.